மலையகத்தின் சுயமான முன்னேற்றம் ஒரு புதிய பார்வை. இன்றைய இளைஞர் யுவதிகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண விரும்புவது மிக இயற்கையானது. வேலைவாய்ப்பு, பொருளாதார சுதந்திரம், வாழ்க்கைத் தர மேம்பாடு ஆகியவை இளைய தலைமுறையின் முக்கிய நோக்கங்களாக உள்ளன. இதற்காக பெரும்பாலானவர்கள் கொழும்பு போன்ற நகரங்களை நோக்கிச் செல்கின்றனர். ஆனால் மலையகத்தில் நகரமயமான வளர்ச்சி, தொழில் வாய்ப்புகள், கல்வி மற்றும் பயிற்சி மையங்கள் உருவாகுமாயின் இவர்கள் தங்கள் சொந்த நிலத்திலேயே ஒரு உயர்ந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும். மலையகம் பாரம்பரியமாகவே தேயிலை தோட்டங்கள், விவசாயம் மற்றும் குறைந்தளவிலான தொழில்களுக்கு மட்டுமே புகழ் பெற்றிருந்தது. இதனால் இங்கு பிறக்கும் இளைஞர்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்புகள் கிடைக்காமல் அவர்கள் நகரங்களுக்கு இடம்பெயர வேண்டிய நிலை ஏற்பட்டது. குறிப்பாக இளம் பெண்கள் தங்கள் குடும்பங்களை விட்டுச் சென்று கொழும்பு போன்ற நகரங்களில் வேலை தேடும் சூழ்நிலைகள் பல்வேறு சவால்களை ஏற்படுத்துகின்றன. பாதுகாப்பு, வசதி, உறவுகள் மற்றும் பணிச்சூழ்நிலை உள்ளிட்டவைகளில். இந்த நிலைமையை மாற்ற வழி என்ன? மலையகத்தில் தொழில்துறையை பெரிதும் வளர்த்தால் இந்த நிலைமையை மாற்ற முடியும். குறு மற்றும் நடுத்தர தொழில்கள், தகவல் தொழில்நுட்ப மையங்கள், சுற்றுலா சார்ந்த சேவைகள், தொழிற்பயிற்சி நிலையங்கள் போன்றவை மலையகத்தில் உருவாக்கப்பட வேண்டும். இவ்வாறு உண்டாகும் வேலைவாய்ப்புகள் மூலம் இளைஞர் யுவதிகள் தங்கள் சொந்த ஊர்களிலேயே வேலை செய்து வாழ முடியும்.